ஹாய் ஃபேமிலி, நான் தான் உங்கள் கணேஷ். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோட ஃபேமிலியில் நீங்களும் ஒரு மெம்பர் ஆகுங்க. நான் போடுற வீடியோஸ்ல உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி சப்போர்ட் பண்ண சொல்லுங்க. Always welcome. எப்பயுமே சொல்ற மாதிரி தான், நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு லைக்ஸு கமெண்ட்ஸ் எல்லாமே எனக்கு ரிவார்ட்ஸ் கொடுக்குற மாதிரி. ஸோ எல்லாமே பண்ணுங்க. ஓகே, இன்னைக்கு என்ன பார்க்க போறோம், முக்கியமான ஒரு விஷயங்க. இதை வந்து தவிர்க்கவே முடியாது. எவ்வளோ புயல் மழை வந்தாலுமே இந்த ஒரு விஷயம், நான் இப்போ பேச போற ஒரு விஷயத்த வந்து தவிர்க்க முடியாது, மறுக்க முடியாது. அதுவும் அவங்க இல்லை அப்படின்னா ஏரியா ஃபுல்லா யூரியா போடுற லெவல்ல பயங்கரமா நாறிடும். ஸோ யாரை பத்தி பேசுறேன் அப்படின்னா தூய்மை பணியாளர்கள். தூய்மை பணியாளர்கள் நம்ம எப்படி கூப்பிடுவோம்? நிஜமாலுமே சில இன்சிடென்ட்ஸ் எங்க வீட்லயே கூட நடக்கும்னு வச்சுக்கோங்களேன். அதை எப்படி மாத்தணும்ட்டு நானே பிளான் பண்ணிட்டு தான் இருக்கேன். திடீர்னு குப்பை எடுக்கிற வண்டியில அந்த தூய்மை பணியாளர்கள் வந்து நின்றுட்டு ஹார்ன் அடிச்சாங்க, எல்லாம் கூப்பிடுவாங்க, அக்கா இல்லைன்னா அண்ணான்னு யாராவது கூப்பிடுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம எடுத்துட்டு போய் போடணும். அதே நம்ம வீட்டுக்குள்ள இருந்தோம்னா நம்மளோட டாட் உடனே அம்மா குப்பை வண்டி வந்துருச்சு, அது கூட ஓகே. குப்பை வண்டி வந்துருச்சுன்னா கூட ஓகே. அம்மா குப்பை எடுக்கிற அண்ணா வந்திருக்காரு, குப்பை எடுக்கிறவங்க வந்திருக்காங்க. ஸோ நம்ம வந்து நம்மளோட டாட்டை மாத்திக்கணும். நம்ம தான் குப்பை போடுறோம், ஆனா அவங்க நம்ம போடுற குப்பையை கிளீன் பண்றதுக்கு வந்திருக்காங்க. பட் நம்ம அவங்கள என்ன சொல்றோம், குப்பை எடுக்கிறவங்க வந்திருக்காங்க. எனக்கு என்னன்னா, எனக்கே கூட மனசுல திடீர்னு இன்னைக்கு தோணுச்சு, ஏன் குப்பை வண்டி வந்திருக்குன்னு சொல்றது கூட அக்செப்டட், ஆனா குப்பை எடுக்கிறவங்க வந்திருக்காங்க, அவங்க என்ன நம்ம கிட்ட இருக்க குப்பையை எடுத்து, அதாவது அவங்க தான் வந்து சிட்டியவே கிளீனா வச்சுக்கிறாங்க. ஆனா நம்ம வந்து தப்பா வந்து குப்பை எடுக்கிறவங்க வந்திருக்காங்க, குப்பை இது பண்றவங்க. ஸோ அதை மாதிரி மாத்திக்கிட்டு தயவு செஞ்சு என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் யாராவது அப்படின்னா குப்பை வண்டி வந்திருக்குன்னு சொல்லுங்க, எல்லாம் வந்து கிளீன் பண்றவங்க வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி ஏதாவது சொல்லுங்க. எல்லாம் நல்ல பேர் ஏதாவது சொல்லலாம் அப்படின்னா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, ஏன்னா நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஓகேவா? ஏன்னா எங்க வீட்டுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா குப்பை எடுக்கிற அந்த வண்டியில தான் வருவாங்க. ஸோ அதனால நான் குப்பை வண்டின்னு சொல்லுவேன், மற்றபடி வேற எதுவும் சொல்ல மாட்டேன். பட் நிறைய பேர் தப்பா சொல்றோம் இல்லையா, குப்பை எடுக்கிற அண்ணா வந்திருக்காங்க, குப்பை எடுக்கிறவங்க வந்திருக்காங்க. ஸோ அது தப்பான ஒரு விஷயம். தூய்மை பணியாளர் அப்படின்றது நிறைய பேர் சொல்ல மாட்டாங்க. பட் அதுக்கு ஏதாவது ஒரு நல்ல பேர் சொல்லலாம் இல்லையா, கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, கண்டிப்பா நான் தெரிஞ்சுக்கிறேன். இன்னொன்னு என்னன்னா, எவ்வளவு புயல் மழை வந்தாலும் அவங்க வந்து அடுத்த நாளே வெள்ளமே வந்து ஆளே வர முடியாத சுச்சுவேஷன் வந்தா தானே தவிர, மற்றபடி அடுத்த நாள் அவங்க அந்த என்ன சொல்றது அந்த சீனுக்கு வந்துருவாங்க குப்பை எடுக்கிறதுக்கு. இவ்வளோ பேசுறோமே, நம்ம சிட்டி காலைல எழுந்து போனோம் அப்படின்னா குப்பை இல்லாம அவ்வளோ கிளீனா இருக்குல்ல, எப்படிங்க இருக்கு? யாராவது நைட்டு ஒரு பன்னெண்டு மணி ஒரு மணிக்கெல்லாம் வந்து சும்மா ஒரு வாக் மாதிரி போயிருக்கீங்களா உங்க ஏரியால?
கண்டிப்பா போய் பாருங்க எவ்வளோ தூய்மை பணியாளர்கள் க்ளீன் பண்ணிட்டு இருப்பாங்க அப்படின்ட்டு. முடிஞ்சா முடிஞ்சா அவங்கள கூப்பிட்டு போய் ஒரு டீ இல்லை காஃபி ஏதாவது கடை இருந்ததுன்னா, இல்லை ஒரு பிஸ்கெட் பாக்கெட் அந்த மாதிரி அவங்க எவ்வளோ சந்தோஷப்படுவாங்க தெரியுமா? நிஜமாலுமே சொல்றேன், நம்ம வந்து ஒரு வேலை செய்யறாங்கன்னா அவங்கள என்கரேஜ் தாங்க பண்ணணும். பட் நம்ம அப்படி பண்றோமா? யாரையுமே நம்ம என்கரேஜ் பண்ண மாட்டோம். ஐயோ என்ன காரணம், என்ன தப்பு கிடைக்கும், அவங்க ஏதாவது தப்பு செய்வாங்களா திட்டலாம் தான் பார்ப்போம், பண்ணலாம். பட் ஆனா நிஜமாலுமே சொல்றேன், தூய்மை பணியாளர்களை பாராட்டியே ஆகணும். நம்ம கூட சில விஷயத்துல போயிட்டு தொடப்பத்துல தள்ளி வைக்க கூட கஷ்டப்படுவோம், ஒரு மாதிரி சங்கோஜமா இருக்கும். பட் ஆனா நம்ம சொன்னோம்னா அவங்க அதை செய்வாங்க. ஸோ அவங்க போயிட்டு நம்ம அசிங்கமா வந்து ஐயோ அவங்க அப்படி இப்படின்னா அப்படிலாம் எதுவுமே நினைக்கக்கூடாது. அவங்களும் நம்மள மாதிரி ஒரு மனுஷங்க, நமக்காக தான் அவங்க வந்து வேலை செய்ய வந்திருக்காங்க. ஓகேவா? நமக்காக தான் அவங்க இருக்காங்க. அவங்க சிட்டில ஒரு நாள், நான் சொன்னேன் இல்லையா நைட் ஃபுல்லா க்ளீன் பண்றாங்க அப்படின்ட்டு, நான் பார்த்துருக்கேன், நிறைய தடவை பார்த்துருக்கேன். எங்க அம்மா டீ போட்டு கொடுப்பாங்க, வீட்டில இருந்தே எங்க அம்மா போட்டு கொடுத்துருவாங்க. நிறைய விஷயம்லாம் வந்து வீட்லயே பிஸ்கெட் பேக்கெட்ஸ் டீ எல்லாம் இருக்கும், அந்த மாதிரி கொடுத்துருவாங்க. அமௌண்ட் கொடுக்கறது அது வந்து என்ன சொல்றதுன்னா, ஒரு விஷயம் சொல்றீங்க இல்லைங்களா, இந்த இபிலாம் ப்ராப்ளம் ஆயிடுச்சு, இபி கரண்ட் பிரச்சனை அப்படின்னா வந்து ரிப்பேர் பண்ண வருவாங்க. ஒரு காம்பவுண்ட் அப்படின்னா அந்த காம்பவுண்ட்ல ஒரு எட்டு கொடுத்தனும் ஏழு அந்த மாதிரி ஒரு பத்து கொடுத்தனும் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு ஒரு வீட்லயும் டீ சாப்பிடணும் அப்படின்ட்டு கேட்பாங்க. சரி, ஒரு வீட்டுல இருபது ரூபான்னு கணக்கு வச்சா கூட ஒரு ஆள் இல்லை ரெண்டு ஆள் டீ சாப்பிட எவ்வளோ ஆகும் நீங்க கணக்கு பண்ணுங்களேன். ஒரு வீட்டுல இருபது ரூபா கொடுக்குறாங்கன்னா பத்து ரூபா நூறு ரூபாய் ஆக போகுது. அதுக்குதான் எங்க அம்மா என்ன பண்றாங்கன்னா ப்ரீ பிளான்டா டீ வேணுமா நான் போட்டு தரேன் வேலையை பாரு அப்படின்ட்டு டீயை போட்டு வந்து கொடுத்துருவாங்க. இது ஒரு நல்ல விஷயம்தான். காசா கொடுக்கறதுக்கு பதிலு அவங்களுக்கு நம்மளே செஞ்சிடலாம், இல்லை நம்மளே போய் வாங்கி கொடுத்துடலாம். லஞ்ச் வேணும்னா கூட வாங்கி கொடுத்துடலாம். ஆனா இந்த காசா மட்டும் கொடுக்க கூடாது. நிஜமாலுமே அதுதான் என்னது ஊழல் ஸ்டார்ட் ஆகுற இடமே அதுதான். முடியல எதுக்கோ தேவைப்படுது அப்படின்னா கொடுக்கலாம். அதை விட்டுட்டு எல்லா விஷயத்துக்கும் காசு கொடுத்துட்டு இருந்தா இப்படிதான் ஸ்டார்ட் ஆகும் ஊழல். அப்ப காசு கொடுத்தாதான் வேலை நடக்குன்ற மாதிரி ஆகும். டாபிக் எங்கேயோ ஆரம்பிச்சு எங்கேயோ போகுது. ஸோ அதெல்லாம் வேண்டாம். அதுதான் நைட் ஃபுல்லாலாம் வேலை செய்வாங்க, பெருக்குவாங்க, எவ்வளோ விஷயங்கள் இருக்கு தெரியுமா. சென்னை சிட்டி காலைல நம்ம தூங்கி எழுந்துச்சு நம்ம ஆஃபீஸ் போகும்போது ரோடு கிளீனா இருக்குன்னா அதுக்கு மூல காரணமே அவங்க தான். நம்ம யாராவது ஒரு நாளாவது அவங்கள பத்தி நினைச்சு பார்த்துருப்போமா? இல்லை அவங்களுக்கு ஏதாவது ஒரு ஹெல்ப்னு ஏதாவது பண்ணிருமா? இந்த நிறைய பேர் சொல்லுவாங்க, ஆமா பொங்கல் தீபாவளினா வந்துருவாங்க அப்படின்ட்டு. ஆமாங்க, அவங்க சம்பளம்லாம் வாங்குறாங்க, நம்ம எங்க கொடுக்கணும்? பட் முடிஞ்சா கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லிட்டு போயிடுங்க. அவங்களை பத்தி தப்பா பேச வேணாமே. திடீர்னு ஒரு நாள் உங்க வீட்டுல ஏதோ முடியல, குப்பையை வந்து வெளியில வரைக்கும் எடுத்துட்டு போய் போட முடியல, கொஞ்சம் உள்ள இருக்க வந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்க முடியாதுன்னா சொல்ல மாட்டாங்க, வந்து எடுப்பாங்க. சோ நம்மளுக்கு ஏதோ ஒரு விஷயத்துல அவங்க ஹெல்ப் பண்றாங்கன்னா இந்த பொங்கல் தீபாவளின்னு வந்தா உங்களுக்கு ஒரு நூறு ரூபாய் கொடுக்கறதுல நம்ம அப்படி குறைஞ்சு போயிடுவோமா?
இந்த ரோட்ல பழ வியாபாரி ரோட்ல ஏதாவது விற்கிறாங்கன்னா அவங்க கிட்ட பேரம் பேசி வாங்க தெரியுது. இந்த சூப்பர் மார்க்கெட்ஸ்லாம் போனால் போட்ட ரேட்டுக்கு அப்படியே வாங்கிட்டு வர தெரியுது. டிப்ஸ் கொடுக்க தெரியுது. ஏன் அவங்களுக்கு ஒரு நூறுரூபா கொடுக்க வலிக்குதோ? இல்லை இல்லை, அதெல்லாம் ஒரு நல்ல விஷயம் தானே. ஒரு நூறுரூபா கொடுத்தா அவங்க ஃபேஸ்ல ஒரு ரியாக்ஷன் பாருங்களேன். நான் வந்து இது தீபாவளிக்கு அந்த மாதிரி தான் சொன்னேன். நீங்க உடனே என்ன இவரே கொடுக்க வேணான்றாரு இப்போ கொடுன்ற, அதெல்லாம் கிடையாது. ஓகேவா? ஐம்பது நூறு அந்த மாதிரி அதெல்லாம் ஒரு சின்ன சின்ன விஷயங்கள். அதாவது சின்ன சின்ன விஷயத்துல நம்ம சில பேரை சந்தோஷப்படுத்துறோம் பார்த்தீங்களா, அந்த சந்தோஷத்துக்கு அளவே கிடையாது. ஸோ தூய்மை பணியாளர்கள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படின்றத பாருங்க. காலையிலயும் பண்ணுவாங்க. சில ஏரியா மெயின் ரோட்ஸ்லாம் வந்து நைட்டே ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. எவ்வளோ நேரம் வேலை பார்ப்பாங்க தெரியுமா? அவங்களுக்கும் லைஃப்ல முன்னேறணும்னு ஏதாவது இருக்கும் இல்லையா? முன்னேற முடியுதோ இல்லையோ, பாசிட்டிவ் திங்கிங், பாசிட்டிவா பேசணும். நல்ல விஷயமா சாப்பிட்டீங்களா? நம்ம யாராவது ஒருத்தராவது கேட்டிருப்போமா ஒரு வாட்டியாவது? நைட்லலாம் வந்து வேலை பார்த்தாங்கன்னா நான் கேட்டிருக்கேன், எங்க அம்மா கேட்டிருக்காங்க, சாப்பிட்டீங்களா, சாப்பிட்டு வந்து வேலை பார்க்குறீங்களா அப்படின்ட்டு. ஆமா அப்படின்னுவாங்க. அதுக்கப்புறம் டீ போட்டு கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இதெல்லாம் ஒரு நல்ல விஷயம் இல்லை, நம்மளுக்கே ஒரு மனசு நிம்மதியா இருக்கும், ஓகே அப்படின்ட்டு. ஸோ அதுக்கு தான் சொல்றேன், தூய்மை பணியாளர்கள் அவங்களுக்கும் எவ்வளோ கஷ்டம் இருக்கும், எவ்வளோ இதெல்லாம் விட்டுட்டு வந்து வேலை பார்க்குறாங்க. ஸோ தூய்மை பணியாளர்களை மதிக்கணும். எல்லா மனுஷங்களையும் எல்லா மனுஷங்களும் மதிக்கணும். முக்கியமா ஏன் தூய்மை பணியாளர்கள் சொல்றேன் அப்படின்னா, நம்ம நாட்டில் தான் கொஞ்சம் என்ன சொல்றது, தூய்மை பணியாளர்கள் இந்த குப்பையெல்லாம் க்ளீன் பண்றவங்க அப்படின்னா அதுக்கு ஒரு இது வச்சுப்பாங்க ஸ்டேட்டஸ். அப்படிலாம் கிடையாது, எல்லாருமே மனுஷங்க தான். ஓகேவா? நம்ம வீட்டை பெருக்கிறோம், அவங்க தெருவை பெருக்கிறாங்க, நாட்டை க்ளீன் பண்றாங்க, அவ்வளவுதான். ஓகேவா? ஸோ இப்படிதான் திங்க் பண்ணணும். அதை விட்டு அவங்க அப்படி இப்படின்லாம் திங்க் பண்ணக்கூடாது. இந்த வீடியோவில் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்து புரிஞ்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். நன்றி.